om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் போய் குறி சொல்றது கிடையாது. ஆனால் அப்படி குறி சொன்னேன்னா அது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். அப்படி இந்த முருகன் நான் சொல்லும் வாக்கு உனக்கு பலிக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் நான் சொல்றதை முழுவதுமாக கேளு. வாழ்க்கையில வெற்றி பெற வரைக்கும் நீ தன்னம்பிக்கையோடு இருந்தே ஆகணும். அப்படி வெற்றி பெற்ற பிறகு இனிமே எல்லாமே எனக்கு நல்லதாக நடக்கும், நானும் எல்லார்கிட்டையும் பணிவா அன்பா பாசமா நடந்துப்பேன்ற தன்னடக்கத்தோடு இருக்க பழகு. புதியதாக ஒன்றை வெற்றி கொள்வதை விட சிறந்தது கையில் இருப்பதை அதிக கவனத்தோடு தக்க வைத்துக் கொள்வது தானே. அதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்பாக ஏற்கனவே உன் கையில் இருப்பதை பத்திரமாக வைத்துக்கொள் என்பது. வெற்றி என்பது உன்னுடைய செயல்களின் கடைசியில் உனக்கு கிடைப்பது கிடையாது. நீ செய்கின்ற செயல்களின் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு இருப்பது தான் வெற்றி. கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை ரசித்து ரசித்து கடைசியில் மாபெரும் வெற்றியாளனாக நீ உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தான் நித்தமும் நான் உனக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்க போறன்றது நல்ல குறிய சொல்றதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். உனக்குள் தேடல் இருந்து கொண்டு இருக்கும் வரை நீ எத்தனை முறை தோற்றாலும் கவலைப்பட வேணாம். ஏன்னா நீ தேடி தேடி எல்லாத்தையும் அடையணும்னு ஆசைப்பட்டு அதற்கான முயற்சியையும் தொடர்ந்து செய்யும் போது தோல்வி உனக்கு நிரந்தரமாக இருக்காது என் செல்வமே. எல்லா தோல்விகளையும் கடந்து நிச்சயமா நீ ஜெயிப்ப. அந்த வெற்றி என்பது மாபெரும் வெற்றியாக உன் வாழ்க்கையில் நிலைத்து இருந்து நீ நினைச்சதையெல்லாம் சாதிப்பதற்கு உனக்கு உறுதுணையாய் இருக்கும். ஆனால் தேடலை மட்டும் தொலைத்து விடாதே என் செல்வமே. உன்னுடைய தேடல் என்பது எப்பவுமே உயர்வானதாக இருக்கட்டும். இதை தான் அடையணும், அதை தான் நான் பெற வேண்டும் என உன்னுடைய தேடல் என்பது உனக்கான லட்சியமாக மிக சிறப்பானதாக இருக்கட்டும். நீ முயற்சிங்கிற படிக்கட்டில் நேர்மையாக முன்னேறி செல்லும் போது வெற்றி எனும் உயரம் உனக்கான இடத்தை ஒதுக்கி வச்சிருக்கும். தொடர்ந்து முயற்சி செஞ்சு செஞ்சு அந்த வெற்றிங்கிற படிக்கட்டில் ஏறி போய் உச்சத்தையும் நீ தொடத்தான் போகிறாய் என் செல்வமே. தோல்விங்கிறது வெற்றிக்கு நேர்மாறானது கிடையாது. அதுவும் வெற்றியின் ஒரு பகுதி தான். வெற்றி பெறுவதற்கு முன்பாக 3 படி இருக்குதுன்னா அதை முதல் படி தோல்விதான். தோல்வி படியை தொட்டுவிட்டு அடுத்துதான் வெற்றியின் படியை தொட முடியும். அதனால நீ தைரியமாக முன்னேறி வா. உன் நெஞ்சில் இருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் சுமந்து கொண்டு இந்த உலகத்து மனிதர்களெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னு வருத்தத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்துக்கிட்டு எப்பொழுது என் கனவு நனவாகுன்ற ஏக்கத்தோடு இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கனவை நனவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எந்த இடத்தில் நீ கருணை உள்ளத்தோடு நடந்து கொள்கிறாயோ அங்கு அன்பும் பண்பும் பாசமும் கொண்ட மனிதர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். ஆசை அதிகமாக இருந்தால் அங்கு அநீதி மட்டுமே ஆட்கொண்டிருக்கும். எப்போதுமே ஆசை என்பது அளவோடு கூடியதாக உனக்கான தேடலை அடைவதாக இருந்தால், நீதியும் நேர்மையும் நியாயமுமாக உன்னுடைய செயல்கள் இருந்தால் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட.
உன்னை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாமே உனக்கு எதையோ கற்றுக் கொடுத்த நாட்கள் தான் என்பதை புரிந்து கொள். நீ கஷ்டப்பட்டு உழை, அதிகமாக எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோ. அதே நேரத்தில் இன்னும் எனக்கு நிறைய கிடைக்கணும்னு எதிர்பார்ப்புகளையும் தேடல்களையும் உனக்குள்ள வச்சுக்கோ. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு பல விஷயங்களை பற்றி அறிவை உண்டாக்கி கொண்டு அதிகமாக வாழ்வில் ஜெயிக்க நினைக்கிற உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைத்தே தீரும். வெற்றி கிடைக்கும் என உறுதியாக நம்பு என் செல்வமே. உன் நம்பிக்கையின் முன்பாக எல்லா தோல்விகளும் தோத்து போய் வெற்றியை உனக்கானதாக கொடுத்துவிடும். நீ யாரையுமே அற்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் ஒளிமைதான் பெரிய இருட்டை கூட கிழித்தெறிகிறது. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தையும் சாதாரணமாக நினைச்சிடாம எல்லாவற்றிற்குமே ஒரு தனித்துவம் உண்டு என அனைத்துக்கும் மரியாதையோடு வேலை செய்ய பழகு. ஒருவர் தனது இடைவிடாத முயற்சியாலும் கடின உழைப்பாலும் ஈட்டிய செல்வத்தோடு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. அதை விட்டுட்டு கஷ்டமே படாம அடுத்தவனை ஏமாத்தி சம்பாதிச்சவனும் அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சு செத்து சேர்த்தவங்களும் அவ்வளோ நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது. அது சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையையும் கொடுக்காது என் செல்வமே. உன்னுடைய கனவுகள் பெரியதாக இருக்கும்போது அதை அடைவதற்காக நீ செய்யக்கூடிய உழைப்பும் மிக பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை மனசுல வச்சுக்கோ. உழைப்பு இல்லாமல் உறங்கிக் கொண்டே கிடப்பதும் பயனற்றவர்தான். மற்றவர்களை காட்டிலும் இந்த உலகத்துல உழைக்கும் மனிதனின் உறக்கம்தான் இனிமையானது. யார் ஒருத்தர் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நல்லா தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இரவு நிம்மதியாக தூங்குறாங்களோ, எந்த சத்தம் இருந்தாலும் எந்த வெளிச்சம் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாம நிம்மதியாக தூங்கி காலங்காத்தால எந்திரிக்கிறாங்களோ அவர்கள்தான் இனிமையான நிம்மதியான தூக்கம் கொண்ட உழைப்பாளி. என் அன்பு பிள்ளையே, அப்படிதான் நீ இருக்கணும்னு ஆசைப்படுறேன். தேவையில்லாத பொழுதுபோக்கும் உனக்கு வேணாம். அடுத்தவங்க கதையை பேசுகிற பக்கத்து வீட்டு மனிதரும் அக்கம் பக்கத்துக்கார மனிதர்களும் உறவுகளும் உனக்கு வேண்டாம். உனக்காக உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக உழைச்சி முன்னேறி அதற்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு. தோல்விகளுக்கு விலை ஏதும் இல்லை. ஆனால் விலையே இல்லாமல் வெற்றியும் நிச்சயமாக வருவது கிடையாது. இழந்தது எதை நினைச்சும் வருத்தப்படாத. உன்கிட்ட இருப்பதை கொண்டு நீ முழுமையாக பயன்படுத்து. நீ சந்திக்கிற தோல்விகளுக்காக துவண்டு போகாதே. அது நீ வெற்றியை கையாளும் தகுதியை உனக்கு கொடுப்பதற்காக தான் வருகிறது. இந்த தோல்வியை கையில வச்சுக்கிட்டு தான் இதன் மூலமாக நீ வெற்றி எனும் பூட்டை திறக்கப் போகிறாய் என்பதை புரிந்து கொள். இந்த தோல்வி எனும் சாவி கூட உனக்கு வெற்றியின் கதவை திறக்க உதவி செய்யும் என் செல்வமே. ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டீன்னா இப்போ நடக்கிற எதை நினச்சும் கவலைப்படவோ வேதனைப்படவோ மாட்ட. ஏன்னா மனிதனுடைய மனசுல காயம் இல்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காண முடியும். ஆனால் வலியும் வேதனையும் இல்லாமல் வெற்றிகளை அடையவே முடியாது. ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அதற்கு முன்பாக கஷ்டங்களையும் அனுபவங்களையும் துன்பங்களையும் துரோகங்களையும் சந்திச்சு வந்துதான் ஆகணும். அப்படிதான் இப்போதும் உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே தவிர கூடிய சீக்கிரமே நீ நல்ல நிலைமைக்கு வருவ.
உன்னுடைய உழைப்புகள் தோற்றாலும் நீ உழைப்பதில் தோற்றுவிடக்கூடாது. உன்னுடைய உழைப்பு நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் வலிமையான வெற்றியை தேடித்தரும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உனக்கு என்ன வேணுங்கிறத நீ என்கிட்ட கேட்டால் போதும். எல்லா மனிதர்களுக்கும் நிறைய தேவைகளும் இருக்குது, தேடல்களும் இருக்குது. ஆனால் எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்டால் யாருக்கு எதை எப்போது கொடுக்கணுமோ அதன்படி நான் கொடுப்பேன். ஒருவேளை நீ எவ்வளவு வேண்டியுமே உனக்கான விஷயங்கள் நடக்கலை, நீ ஆசைப்பட்டது கிடைக்கலைன்னா அது உனக்கானது அல்ல என்பதை தெரிந்து கொள் என் செல்வமே. நல்ல எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் யாருடைய புகழ்ச்சி வார்த்தைகளும் உனக்கு தேவையில்லை. நல்ல எண்ணங்கள் உன் கூட இருக்கு, அதற்காக அடைவதற்காக நல்ல முயற்சியும் உழைப்பையும் நீ போடுகிறாய். பிறகென்ன, உன் வாழ்வில் நடப்பதனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒரே ஒரு எதிரி இருக்கான்னா நீ வளர்ந்துக்கிட்டு இருக்கன்னு அர்த்தம். இல்லை ஒரு மிகப்பெரிய கூட்டமே உனக்கு எதிரியாக இருந்து வேலை செய்கிறாங்கன்னா நீ மிகப்பெரிய ஆளாக வளர்ந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். இருட்டை விரட்டுவதற்காக சூரியன் வரும் வரை காத்திருக்காதே. உன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தீக்குச்சியை வச்சு பொருத்தி உன்னை சுற்றி இருக்கும் இருட்டை விலக்கிவிடு என் செல்வமே. அதாவது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தானாக விலகும் வரைக்கும் நீ காத்திருக்க வேணாம். கஷ்டங்களை போக்கி ஒளியை தரக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னால் என்ன முயற்சி செய்ய முடியுமோ செய்ய ஆரம்பின்னு சொல்கிறேன். என்ன மாற்றம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. ஒவ்வொரு சிறிய மாற்றமும் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய தொடக்கமாக இருக்கட்டும். இனி நடக்க போற விஷயங்கள் அனைத்தையும் உன் நன்மைக்காகவே உன் அப்பன் முருகன் நான் செய்கிறேன். நீ சந்திக்கும் தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை சுலபமாக தகர்த்து விட முடியும். உன் குறிக்கோளில் மட்டும் நீ உறுதியாக இருக்க பழகு என் செல்வமே. அசைக்க முடியாத நம்பிக்கை உன் கையில இருக்கிற வரைக்கும் உன்னுடைய வெற்றி என்பது உன் கை தொடும் தூரம்தான்ங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கையோட இருக்கும் இந்த வாழ்க்கையில நீ தோக்காமல் ஜெயிக்கும்படி உனக்கான எல்லா உதவிகளையும் நான் செய்வேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும்.